பா, எங்கப்பா போற?
என்னப்பா, இளநீர்ப்பா, மரத்தில் இருக்குது, வெட்டலாம் இல்லப்பா, சாப்பிடலாம்.
எனக்கு தானே?
உனக்கு தான், உனக்கு தான். இளநீர் வெட்டுறேன்.
பா, பார்த்துப்பா, ஊந்துட போற.
அதான் நீங்க இருக்கிறீங்கல்ல, தூக்கிடுவீங்கல்ல?
உன்னை யார் பிடிக்கிறது? காலம் போன காலத்துல கோபியா தேவையா கோபி? பார்த்து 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 பார்த்து.
கத்தி இல்லாம.
மதுரைக்காரனுக்கு கையை கத்தி விரலே வீச்சுடா.
கையை கட்டினா.
நீ சொல்லுப்பா, வேலூர்காரன்னு.
நாங்கள் வேலூர்மா.
அடேங்கப்பா.
ஓஹோய் ஓஹோய்.
ஏழு வேணும்.
ஃபேமிலியில ஏழு பேருப்பா. மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு. போதும் போதும், மரத்தையே பிடிங்கிறாதீங்க.
ஹேய், ஒரு ரெண்டு எடுத்துன்னு போ, வா.
பத்து பத்து பத்து. பச்சைக்கிளி. தாத்தாட்டம் பாவம்.
ஓகே.
ஓகே.
என்னதுடா?
ஒரு இளநீர் வெட்டுறோம். புரியுதா? கட்டிட்டாமா?
அங்கே.
ஆ, அப்படி வந்துடலாமா?
ஆ, அங்கே போகலாம்.
இங்கே வேணும்.
பா, சத்தியமாக வயிறு ஃபுல்லாகுது உனக்குலாம்.
உனக்கு வேணுமா?
ஃபியூச்சர்ல எந்த வேலைனாலும் இளநீ வெட்டி போட்டுருவோம் போல இருக்குதுப்பா.
மிஷின் வந்துச்சு, அழகா இருக்கும். மிஷின்னா அப்படி இப்படி கட் பண்ற மாதிரி.
ஆமா, அரியுது அப்படியே.
நம்ம அங்க போய் சாப்பிடலாமா? கோழிக்கா போய் சாப்பிடலாம். கோழிக்கு பொம்மைக்கு இந்த டப்பெல்லாம் மண்ணு வாங்கி போட்டலாம். ஏ தாத்தா, எங்களுக்கு.
எங்களுக்கு.
ஏ தாத்தா.
உனக்கு கிடையாது படா.
அப்புறமா
எங்களுக்கு.
கிடையாது படா.
அது எனக்கு.
அது எனக்கு.
அது எனக்கு.
எங்க அப்பா ஐயா.
ஏ தாத்தா, எனக்கு.
வா.
செம்ம டேஸ்டா இருக்கு.
டப்பா.
பாத்து நைனா, இப்படி வா.
ம். ஆள் அவங்க ஆள் விட்டு.
வா.
பார்த்து போங்க.
ம்.
அவன் குடிப்பானாடி? ம், சூப்பரா.
ம்.
ஏய், கொஞ்சம் எனக்கு.
நல்லா இதுல இதோ மொத்தம் ஊத்திக்கிச்சு பாருங்க பொண்ணு.
அவ்வளோதாம்மா, கொஞ்சமாக வச்சு வந்துக்குச்சு உனக்கும்.
ஒரு மூணு வேணும்.
மேல போலாம்.
என்ன பண்ணுகிற?
அனி சூப்பரா இருக்கு.
வீடியோ எடுத்துக்கிறியா?
சிவப்பு
எப்படி இருந்தாலும் சவுட் எடிட் பண்ணி தானே போட போறீங்க.
ம்.
நேச்சுரல் ஸ்பூன்.
ரீல்ஸ் போடுறீங்களா?
ம்.
எவ்வளோ காட்டுலயே ஏதோ ஸ்கூட்டி ஊட்டிலேயே என்ன தெரியல, ரீல்ஸ் அந்த மலை மேலேருந்து ஒரு ஜருகு வருதுல, ரீல்ஸ் போடுறேன்னு இப்படி இப்படி போனா பாரு, இப்படி இப்படி போன வழியே தான் போட்டா அப்படியே.
ரொம்ப ஓவராலாம் போகக்கூடாது, ஒரு அளவுக்கு தான் போகணும்.
அப்புறம் ஒத்திய என்னது ட்ரெயின்ல இந்த இப்படி ரெண்டு கை பிடிச்சி இப்படி வெளியே காட்டின்னு ரீல்ஸ் போடுறேன்னு போட்டா பாரு, டான்ஸ் மரத்துல மாட்டி அப்படியே காலி ஆளு.
ம். அப்படியே அந்த இதுல அடிச்சு போயிட்டு இருப்பாள். அது பார்க்கணும், அப்படியே எல்லாம் பண்றாங்கன்னு பண்ணிடக்கூடாது.
ஒத்த.